முருங்கைக்கீரையில் இட்லி பொடி தான் செய்ய போகிறோம். வாமா பார்ப்போம்.
ஆ.
இட்லிக்கும் சாப்பிட்லாம், சாப்பாட்டுக்கும் சாப்பிடலாம், தோசைக்கு சாப்பிடலாம், மூணுத்துக்குமே சாப்பிட்லாம்.
ம்.
மூணு நாள் நல்லா காய வச்சு எடுத்துக்கிட்டேன் முருங்கைக்கீரை.
ம்.
இப்போ இதை நல்லா வதக்கிப்போம். நல்லா வாசனையாக இருக்குது பாருங்க. வதக்கின பிறகு இந்த பாருங்க, நல்லா பொடியாகுது பாருங்க. இப்போ இந்த பதத்துல நம்ம இறக்கிடலாம். இப்போ உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுந்து எடுத்திருக்கேன். அவ்வளோ ஹெல்தி இது, லேடிஸுங்களுக்கு இடுப்புக்கெல்லாம் நல்லது. இப்போ இதை நம்ம வறுத்துப்போம். பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். வெளியே கொட்டிட்டா
கருப்புளுந்தோட கலரு மாறிடுச்சுல.
ம் மாறிடுச்சு. கடலப்பருப்பு இதை போட்டு வதக்கலாம். கடலப்பருப்பு வதக்கியாச்சு. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் வதக்கலாம். ரவுண்ட் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுலேயே ஒரு ஒரு பிடி கருவேப்பிலை போட்டுக்கலாம். வதக்கியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பூண்டு போட்டு வதக்கலாம். ஒரு எலுமிச்சை சைஸில் புளி சேர்த்துக்கலாம்.
தேவையான அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு நம்ம பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் சேர்த்தாச்சு. இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம்.
நம்ம இட்லி பொடி போட்டு தோசை சாப்பிட போறோம்.
ஆமாம்,
இந்த தோசைக்கு மேலேயும் பொடி போட்டு சாப்பிடலாமா?
ஆ சாப்பிடலாமே, சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா சூப்பராக வீட்டில் அரைச்ச மாவில் மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம நம்ம அரைச்ச இட்லி பொடியை இதில் வச்சுக்கலாம். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பா, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். பா, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. டேஸ்ட்டாக வந்திருக்கு. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பரில் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ம்.